வீரமலைங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி இந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே.
ஆமாம்.
சட்ட பூனையானது மனைகாரருடைய சட்ட பூனையானது
ஏ
ஆமா.
எட்டி குதிச்சு அப்ப பூனை குறுக்க போகுது,
ஆஹா. போகுது.
பூனை குறுக்க போகுது.
ஆமா.
இப்படி பூனை இடம் இருந்த வளமானது போக திசை கட்டுதப்ப பூனை குறுக்க போனதுங்க.
சரி. ஆமா.
அப்ப காமாட்சி வந்து சாமி இப்படி பூனைய பார்த்துட்டு போகலாம் மன்னா, வேண்டாம் கம்மனர் நடக்கிறா.
மன்னா ஆஹா.
அப்ப சொன்னார் ஆசாரி, அடிப்புள்ள காமாட்சி, பூனை எப்படி அடுத்த வீட்டுல போய் பாலை திருடி வருவாங்க, குடிச்சு போட்டு வருது, அந்த மாதிரி நான் போய் பொன்னாமலை கொண்டு போட்டு ஒரு நாள் ஒரு பொழுதுக்குள்ள வந்தான கம்முனு.
சரி. ஆ ஆமா ஆமா. ஆஹா. ஓஹோ. அப்படிங்களா சுவாமி?
ஆமா என்ன சொல்லி அப்ப எங்க ஆசாரிய பத்தானே தன்னேரம் நானே ஓய் ஏய் பித்தானப்பம் போல் இருட்டு பாரி
சொல்லி. ஆமா.
ஆமா ஆமா.
பெரியாச்சி வராரே வாரி அவருக்கு முன்னாலே அவசரம்மா வராரே வாரி சுவாமி வாராம்.
ஆமா ஆமா.
உள்ளூர் குடிப்பிள்ளை நாவிதன் தானே.
ஏ
அப்பா அளவத்தை எடுத்துக்கிட்டு வராரு.
ஏ எதிர்த்தாப்புல வராரு. பெரிய அருவாள்.
நாம காலையில முழிச்ச மூஞ்சி எப்படி
ஏ வெடியால என்னை எழுப்பி விட்டு பார்த்திருந்தா சரியா இருந்திருக்கும்.
பொண்டாட்டி உலகம் மழைக்காலதான் போகையிலே அப்புறம் அதுதான் போனா போச்சாதுன்னா இந்த பக்கத்து புள்ள எங்க கவனம் போகாம அவன் வந்து சொல்லி வைக்க அப்படிங்கிறான்.
ஏ ஆமா. ஏ ஏ ஆமா.
அதுதான் போனா கிடக்குதுன்னா இந்த பூனைக்கு ஒரு நேர காலம் இல்லை.
ஏ யாடு போகுது.
இன்னைக்கு வந்து குறுக்கு ஞானம் போகுது.
ஏ
இன்னும் எப்பேற்பட்ட காயமெல்லாம் போகுதோ.
ஏனுங்க ஐயனே,
வாவ். இங்க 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 இங்க.
ஏனுங்க ஐயனே,
ஏ வாங்க வாங்க.
என்னது
ஐயனா, ஏனுங்க ஐயனே,
உன்னால கூட இவ்வளவு பிடிக்காது.
எப்படி தொழில் மாத்துற?
துவைக்கிறது போட்டு
ஏனுங்க ஐயனே, நெல்லுங்க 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 நெல்லுங்க.
பதமா இருக்குது. வாங்க ஏ உட்காரு வாங்க.
ஏனுங்க ஐயனே, எங்க போறீங்க?
ஏ
இப்படி வேகமா போறீங்க
ஏ வெடிகால்
வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கா? பரவாயில்ல பரவாயில்ல.
தண்ணி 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 பாரு பாரு பாரு
ஐயனா
ஓய்
பாரு, ஒரு நிமிஷம் பாரு.
போருங்க ஐயனா.
கிழக்கு இந்த மணியா உட்காந்துக்கு, கிழக்கு முன்னா உட்காந்து.
ஐயனா
ஓய்,
வாங்க வாங்க
இருங்க இருங்க இருங்க.
பாரு பாரு.
ஐயனா இருங்க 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 இருங்க.
ஏன் தொழில் கேக்குறியா?
ஐயனா
ஓய்
ஏன் சாமி மீச கீது கரெக்டா வைக்கணுமா?
இரு இரு இரு.
ஆ இல்ல வியாபாரத்துக்கு போறீங்க, ஓனர் பக்கம் போனா நீட்டா போகணுமல்ல, அதனால
ஏன்னு கேக்குறேன். ஆமா, அதனால
கொஞ்சம்
ஐயனா கொஞ்சம் இருங்க போட்டு
ஓய் எதுக்கு
உட்காருங்க.
உட்காருங்க சாமி.
முதல்ல
ஏன்னா நீங்க சீக்கிரமா போகணுங்கிறீங்க, அப்படி போருங்க, என்ன இருந்தாலும் சீக்கிரம் பண்ணி விட்டுறேன்.
படார் இங்கே டாட்டோ இதுலயே பாத்துக்க.
மொட்டை
ஆமா ஏனுங்க ஐயனா, இல்ல நீங்க வர சொன்னீங்களா,
அடிக்கலாம் பாக்குறேன் நீ.
ஏ
அப்ப நமக்கு பார்க்க பல சோறு கல்யாண சோழி எல்லாம் இருந்தது, அதனால வர முடியல.
ஏ
அப்ப நீங்களும் ஒரு பையத்தோடு போறதுனால பார்த்தேன், சரி உடனே உங்களுக்கு பண்ணி விட்டுறலாம்.
ஏன்னு கேட்டா
ஆனா நாச்சி, ஏமாறத்துக்கு வெளியூர் போயிட்டு வர்றேன்.
ஆ ஓ நல்லதா போச்சுங்க. வியாபாரத்துக்கு போன சுத்தமா போனாத்த உங்க வியாபாரம் ஆகு.
ஆமா
அதெல்லாம் போகுது, இருக்க வரைக்கும் போகுது. வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன்.
வியாபாரத்துக்கா போனா எப்ப வருவீங்க?
டேய் போயிட்டு போரு.
வந்துருவீங்களா?
இல்ல ஏனுங்க ஐயனா,
ஏன் போன வரமாட்டாங்களா?
ஏ
வியாபாரத்துக்கு போறீங்க, எப்ப வருவீங்க அதுக்கும் சொல்லல, போனா வருவீங்களா?
நாச்சி,
ஆ
ஏ
நான் வர சொல்லி ஒரு வாரம் ஆச்சு.
ஆமா
நீங்க இந்த ஒரு வாரமா வரவே இல்லை.
ஆ
இன்னைக்கு வந்து நின்னுகிட்டு நான் இப்படி போன பயத்துல வந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா
உட்காருக்கு அடிக்கிற மொட்டை அப்படிங்கிறேன்.
ஆமா.
இது நியாயம்னு கேட்கிறேன்.
இல்ல ஏன் கேளுங்க கேளுங்க, நீங்க வந்தா மொட்டை அடிக்கத்தான் கேட்ட, வேற ஒண்ணும் இல்லை.
ஏன் வந்தா
ஆமா வராமல எனக்கு காசு போயிருமல்ல, அதுக்குத்தான்.
வள்ளின்னா அடிக்க முடியாது. போனா பரவாயில்ல கொடுத்து போட்டு போ.
ஆமா
வந்து கொடுக்கார நடு வீட்டுக்கு போய் காப்பி கீது குடிச்சு போட்டு போ.
ஆ அப்படிங்களா?
ஆமா, காமாட்சி
சரி சரி.
ஏன் சாமி?
பார்த்தா இதுக்குன்னு உணவு மலை கழுகுவா.
ஏனுங்க சுவாமி?
தமிழ் நல்லா
என்னடா அது?
என்னடா
நன்னே நன்னா நன்னே நன்னே நானே நன்னோ நானே நன்னோ. ஆமா
கண்ணு கண்டோம், நீங்க கண்ணு கண்டோம்,
அப்படியோ கண்ணில் கண்டோ கண்ணில் கண்டோ.
அவனுக்கு அடியாடு
ஆமா
அடியாடு வைக்காதீங்க, சாமி வைக்காதீங்க,
சாமியே அதை பார்த்து அதை பார்த்து கண்ணில் கண்டு கண்ணில் கண்டு
சாமி கண்ணு கண்டோம், அந்த கண்ணு கண்டோம்.
சாமியை அடியெடுத்து அடியெடுத்து வைக்காதீங்கோ வைக்காதீங்கோ.
ஏன் சாமி எப்பவுமே ஒரு பண்டிதத்தை கண்டுட்டு போவான்னு சொல்லுவாங்க.
ஆமா சாமி,
அதனால
ஏன் அப்படி?
அவியனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க சுவாமி. அவை கொண்டுட்டு வர ஆயுதத்தினால அப்படிங்க சுவாமி, அதனால வேண்டாங்க சுவாமி.
மொட்டை மொட்டை. ஏன் சாமி
ஓய்
அவி செத்து போனா அவங்களுக்கு மொட்டை இடங்கள் சொல்லி போடாதீங்க. உங்களுக்கு வந்து செத்தா இறந்து போயிட்டா அந்த அடிக்கக்கூடிய மொட்டை உப்பவே அருகுருக்கு அடக்கு சுவாமி.
நீங்க இறந்து போயிட்டாங்க சாமி. ஆமாங்க சுவாமி.
அதனால வேண்டாங்க பண்ணா.
ஏய்,
ஓ
ஏனுங்க சுவாமி?
அட அதான் நானும் சொல்றேன்,
ஆஹா
சுவாமி
செத்த வெண்ண அடிக்கிற மொட்டை.
ஆ
இப்ப உனக்கு இங்கேயே வந்து சொல்றேன்
ஆமா சாமி.
ஆமா ஆமா ஆ சரிங்க.
காமாட்சி, அது உண்மைதாண்டி, உண்மைதான், பொய் இல்லை.
ஏனுங்க சுவாமி?
ஆமா, ஏன்னா அன்னமார கொண்டு போட்டோம்னா
எப்படிங்க அது? ஆ
சுவாமி
சரி.
அன்னமார கொல்லி வச்சு குடமடிப்பாங்க, கொல்லி
உண்மைதானுங்க.
ஓஹோ
வைப்பாங்கல்ல, அந்த கொல்லி வந்தது.
ஆமா சாமி.
ஆஹா ஆ
அடுத்தபடியா பங்கும் பங்கா யாரு கொல்லி வைக்கிறாங்களோ
சுவாமி ஆமாங்க.
ஓஹோ ஆமா
அவங்களுக்கு முட்டை அடிப்பாங்கல்ல, அது நம்ம இங்கேயும் எதிர வந்து காட்டுது பாத்துக்கோ.
அப்படிங்களா
ஐயோ,
ஐயோ சாமி,
சுவாமி?
நம்மளுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஏன் சாமி எதை சொன்னாலும் குறுக்க பதிலா சொல்லிட்டு போறீங்களா சாமி?
ஏன் சாமி?
இந்த வாண்டாங்க எங்கானவா எந்த வார்த்தா சொல்ல கேளுங்கோ, இந்த போனாலிங்கோ எங்கானவா என் பெண்ட.
ஐயோ சாமி. ஆ கேளுமுங்கோ.
ஓடி காக்கா உடிக்கிற வைத்தியக்காரி
ஏன் சாமி?
ஆ ஆ அப்படிங்களா?
போடி அங்கனே. நான் அப்படித்தான் போவோம்.
ஐயோ சாமி.
போடி என்ன சொல்லு, எங்க ஆசாரிய பத்தானே சாமி அந்த சாயனம் தட்டி எப்பாரே அப்பால வருகின்ற பொழுது
ஆ ஆமா
வருகின்ற பொழுது
ஆமா.
அந்த ஊருக்குள்ள ரெண்டு குழவைங்க
கிழவிகள்.
ஏய்
கிழவிங்க.
ஆமா
ஆனா
ஆ
ஆ
ஒருத்தி அக்கா, ஒருத்தி தங்கச்சி,
ஆமா
ஆமா
ஒருத்தி எண்ணெய் விற்கிறவோ,
ஏ
ஆமா
ஒருத்தி அரப்பு விற்கிறவோ, ரெண்டு பேர் வாராங்க.
ஆமா.
வராங்க. ஏக்கா
அக்கா ஓ ஆமா, ரெண்டு பேரும் சோடியா போகணும்.
ஏண்டி நீ என்ன கொண்டு போற, நான் அரப்பு கொண்டு போறேன். ஆமா ஆமா
அப்பத்தான் வச்சுக்கோ, எண்ணெய் வாங்குறவங்க அரப்பையும் சேர்த்தி வாங்குவாங்க.
ஆமா ஆமா.
வாக்கா போலாம்.
ம்.
அரப்பு வாங்கலையா அம்மம்மா, அரப்பு வாங்கலையா.
பாடி பாடி பார்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.